Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் மேஷ ராசியில பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க ரிஷப ராசியில பிறந்தவங்க. நீங்கள் இங்கே எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ராசி பலன் தனியாக போட்டிருக்கேன். ஒரு மேச ராசிக்கு, ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ராசி பலன் குரு பெயர்ச்சியினுடைய பலன் தனியாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்கே நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் சரி, மேசம் ரிஷபம், ஆனா உங்களுடைய நட்சத்திரம் கார்த்திகை, இதுல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு இரவு நைட்டு ஒரு 10:35 மிதுன ராசிக்கு போகிறார். எப்பவுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை அவர் அங்கே ஓராண்டுகள் இருந்தாலும் இடையில அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகுது. மிதுன ராசிலேருந்து கடகராசியில இடையில அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் அங்கேயும் சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றது. அங்க பாத்தீங்கன்னா மிதுன ராசியில மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீஷம்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூஷம்னா குரு. அவருடைய நட்சத்திரத்திலேயே இது அத்தனையிலுமே அவர் சஞ்சாரம் பண்றது. அவர் இருக்கும் இடம் அவருடைய கண்ணு ஒரு பார்வை இருக்கு. குரு தான் இருக்கும் இடத்துல இருந்து 5, 7, 9 இந்த இடங்களை பார்வையிடுகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், அவரால் என்ன நன்மை, அவரால் என்ன பிரச்சனை, அதுல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் கையில பணம், பொருள், தனம் இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல குரு பகவானுடைய பயிற்சி உங்க கையில லிக்விட் கேஷா இருக்கும். அல்லது மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு, மணி ஃப்ளோ பரவாயில்ல. குறிப்பா யாருடைய பணத்தையாவது நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய உண்டு, வருமானங்கள் இருக்கு. இது அத்தனையுமே இந்த பெயர்ச்சியில கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, மெயினா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள். ஸோ யாரெல்லாம் வேலையில இருக்கீங்க, வேலைன்னா இங்கே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நீங்க ப்ரைவேட் செக்டார்ல இருக்கலாம், நல்லதொரு பெயர் போன கம்பெனிகள்ல நீங்க ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். ஸோ மாத சம்பளம், உடல் உழைப்பு சார்ந்த வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல ரொம்ப நல்லா இருக்கு இந்த பயிற்சி.
சார், நான் பெரிய லெவலில் என்னுடைய வேலையில் இருக்கேன், பட் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லை, ரெகக்னைஸ் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பெரிய லெவலில் இல்லைனால் கூட அந்த நிலைமைகள் மாறி நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு ஊதியம், சம்பளம். அது மட்டுமல்ல, இது அத்தனை மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். குறிப்பாக உங்களுடைய கரியரில் யாருக்கெல்லாம் வந்து இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது அத்தனையுமே கிடைக்கும். எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட் அதான் இங்கே முக்கியம். பண வரவுக்கான வழிகள் அத்தனையுமே இருக்கு. வெளியில நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் உங்களுடைய ஜாப்ல நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லாவே இருக்கு. இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஏதாவது தேர்வுனா பாஸ் பண்ணுவேனா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. பாஸ் பண்ணுறது மட்டுமல்ல, நல்லது ஒரு ஜாப் வேலை உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நான் வந்து பெரிய லெவலில் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அமையுமானா கண்டிப்பாக கிடைக்கும். நான் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் இந்த பயிற்சியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டாக இருக்கு. அதோட எனக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட்டாக இருக்குது, வழக்குகள் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வழக்குகள் விடுபடுவதற்கு மட்டுமல்ல, வழக்குகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையவே இந்த குரு பெயர்ச்சியில லைஃப்ல உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்புகள், அதனால உங்களுக்கு முன்னேற்றம் அத்தனையுமே இருக்கு. குறிப்பா உங்களுடைய உயர் அதிகாரிகள் பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கும்.
அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ, டைரக்ட் எனிமீஸ், இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. இந்த காலங்களில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன், எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, கவர்மெண்டால ஏதாவது எனக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கடுமையான போராட்டத்துக்கு இடையில கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த குரு பகவானுடைய பயிற்சி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அத்தனை நன்மைகள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் உங்களோட ஹெல்த் வைஸ்ல அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்கு. நீங்க ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நார்மல் ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்கு, இதெல்லாமே உங்களுக்கு நன்மைகள். பட் அதே சமயத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஹெல்த் வைஸ்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அவரால் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, தைராய்டு இருக்கு, ஒபிசிட்டி இருக்கு, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்காதீங்க, கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இல்லைன்னா யாரெல்லாம் பிஸ்னஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்களோ பிஸ்னஸ்ல லாபம் கம்மி. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, முதல்ல நான் கவர்மெண்டால் நன்மைன்னு சொன்னேன், இன்னொரு பக்கம் கவர்மெண்டால் பிரச்சனை என்ன அதுவும் இருந்துகிட்டே இருக்கு. யாருக்கெல்லாம் டாக்ஸ் பேயபிள் இருக்கு, மற்ற பிரச்சனைகள் இருக்கோ கவர்மெண்ட்ல அதில் கவனமா இருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உறவுகளை பலப்படுத்துங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த காலங்களில் guru peyarchi காலங்களில் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆக இது மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இருக்கு. அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், இதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்கள்ல உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய வழிபாடு, சிவ தரிசனம், சிவ வழிபாடு பிரதானமா பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக அமையும். நன்றி, வணக்கம்.